இது 3ஆம் மாதம் sani peyarchi நடக்கிறது. 5ஆம் மாதம் வரைக்கும் ராகுவும் சனியும் சேர்ந்துருக்காங்க. இந்த 3ஆம் மாதம் 5ஆம் மாதம் வரைக்கும் உடல் ரீதியாக வந்து பிரச்சனைகள் ஏற்படும். மனசில் வந்து ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் ஏற்படும். 10வது கர்மஸ்தானத்தில் குரு பகவான் வராரு. இவர் 4வது வீட்டுக்கு அதிபதியாக இருக்கார். அப்படிப்பட்ட ஒரு 10வது வீட்டுக்கு வர்றதுனால 4ன்றது தாய் ஸ்தானத்தை குறிக்கும். அதனால நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து நிச்சயமாக புத்திசாலித்தனமாக ஹேண்டில் பண்ணிடுவீங்க 5ஆம் மாதத்துக்கு மேலே. இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணக்கூடிய புத்திசாலித்தனமும் தைரியமும் காரியங்களை தள்ளி போடுவீங்க. தள்ளி போடாமல் டக்கு டக்குன்னு அந்தந்த அந்தந்த டயத்துக்கு அந்தந்த காரியங்களை பண்ணிட்டாலே. அன்புள்ளம் கொண்ட டிவோட்டி நேஷன் நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இந்த சேனலில் வந்து பொதுவாக அஸ்ட்ராலஜி சம்மந்தமாக பல விதமான விஷயங்கள் போட்டுட்டே இருக்காங்க. நம்மளும் வந்து நிறையா பேசியிருக்கோம். இப்போ வந்து sani peyarchi நடக்க போகிறது, அதை பற்றி நம்ம பேச போகிறோம். சனி பகவான் வந்து கும்பராசிலேருந்து மீன ராசிக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி, இந்த திருக்கணிதம் வாக்கியம் இது மாதிரி வந்து நிறையா ஒரு இது ஓடிண்டே இருக்குது. இப்போ திருக்கணிதம் அப்படின்றதுக்கும் வாக்கியத்துக்கும் ஒரு சின்ன டிஃபரன்ஸ் அப்படின்றது வந்து என்ன அப்படின்னா, நம்ம கையால் கணிக்கும் பொழுது 0.05 அப்படின்னு வரும். 5க்கு மேலே இருந்ததுன்னா ஒன்று சேர்த்துக்குவோம், 6ன்னு சேர்த்துக்குவோம். 5க்கு கீழே இருந்ததுன்னா விட்டுருவோம். ஸோ இது ஹியூமன் எரர்னு பேர். அதனால் கையால் கணிக்கக்கூடிய இந்த வாக்கிய பஞ்சாங்கத்தில் அந்த எரர் கொஞ்சம் வரும். அது திருக்கணித பஞ்சாங்கத்தில் அந்த எரர் வராது. ஏன்னா வந்து இப்போ கால்குலேட்டரில் போகிறோம்னா 0.0111 அப்படின்னு வரும். அதனால் பாகை விகலை கலை அப்படின்னு சொல்லி சேட்டலைட்லாம் அனுப்புனதுக்கப்புறம் நமக்கு வந்து இந்த திருக்கணித பஞ்சாங்கம் வந்து ரொம்ப ஓரளவு துல்லியமாக இருக்கிறதா இந்தியா ஃபுல்லாக எல்லா அஸ்ட்ராலஜரும் நம்ம திருக்கணிதப்படி பார்க்கறதுக்கான காரணம் இதுதான். அதனால் வந்து திருக்கணித பஞ்சாங்கப்படியே நம்ம வந்து இந்த பலன்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் வந்து மார்ச் மாதம் 29ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். அவர் வந்து கும்பராசியில் மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அவர் வந்து 3/6/2027 வரைக்கும் மீனராசியில் தான் இருக்கார். இதில் நடுவில் வந்து 2 தூரம் வக்ரம் ஆகிறார், வக்ரகதி அடைகிறார். அது 2025 ஜூலை மாதத்துலேருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் வக்ரமாகிறார். அது மாதிரி 2026 ஜூலை மாதத்துலேருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் வக்ரகதி அடைகிறார். இதான் வந்து இந்த சனி பகவானுடைய டிராவல். இவர் வந்து என்னென்னா அந்த இதில் இருக்க பூரட்டாதி நட்சத்திரத்தில் 5ஆம் மாதம் வரைக்கும் இருக்கார். அப்புறம் உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு மாறிடுறார். அப்புறம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வக்ரம்லாம் ஆகி அடுத்த மார்ச் மாதம் வந்து 2026 மே மாதம் வாக்கில் வந்து ரேவதி நட்சத்திரத்துக்கு மாறுறார். ரேவதி நட்சத்திரத்திலே தான் அதுக்கப்புறம் வந்து அவர் வக்ரகதியெலாம் அடைஞ்சு திரும்ப ரேவதி நட்சத்திரத்திலே இருந்து அவர் வந்து அஸ்வதி நட்சத்திரத்துக்கு 3/6/2027 அவர் மேஷ ராசிக்கு பயிற்சியாகிறார். அதாவது 29/3/2025லேருந்து 3/6/2027 வரைக்கும் அவர் மீன ராசியில் இருக்கார். இந்த நட்சத்திரங்களில் பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த நட்சத்திரங்களை அவர் பயணிக்கிறார். ஸோ இந்த நாளை வந்து இந்த சனி பகவானோட பெயர்ச்சியும் அவர் பயணிக்கக்கூடிய அந்த ராசியும் அந்த நட்சத்திரங்கள்னால ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரியான பலன் நடக்கிறது அப்படின்றத நான் பார்க்க போகிறோம். இதில் பொதுவாக வந்து இதில் என்னென்ன கிரகங்கள் வந்து நல்ல பலன் அடையும், எந்தெந்த கிரகங்கள் வந்து ரொம்ப கொஞ்சம் கஷ்டமான பலன்கள் வந்து அடையும் அப்படிங்கிறதையும் சொல்லுவோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தே வாங்க, கடைசியில் அது உங்களுக்கு தெரியும். அன்புள்ளம் கொண்ட கன்னியாராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இந்த கன்னிராசின்றது காலபுருஷத்தில் 6வது வீடாக இருக்குது. இந்த கன்னிராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னா உத்தர நட்சத்திரம், ஹஸ்த நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம் இதெல்லாம் அதில் இருக்குது. இப்போ கன்னிராசிக்கு வந்து கண்டகச்சனி வருது. இந்த சனி பெயர்ச்சி வந்து கண்டகச்சனி அப்படின்னு பேர். உங்களுக்கு 7வது வீட்டு பார்வையாக வராரு. இது வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை வந்து தரக்கூடிய ஒரு இடமா இருக்குது கன்னியா ராசி அன்பர்களுக்கு. என்ன காரணம்னா உங்களுக்கு 5, 6 ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி சனி பகவான் தான். உங்களுக்கு தொழில் அப்படின்னு பார்க்கணும்னு வச்சுங்களேன், 2ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம், இது மூணையும் கனெக்ட் பண்ணி பார்த்தா தான் தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் தெரியும். உங்களுக்கு தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் அப்படின்னு 2க்கு அதிபதி சுக்கிரன், 6க்கு அதிபதி சனி பகவான், 10க்கு அதிபதி புதன் பகவான். ஸோ உங்களுக்கு தொழில் ரீதியான முன்னேற்றமான காலங்கள் இந்த கோச்சார பலன்களில் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சனி பெயர்ச்சினால உங்களுக்கு வரப்போகிறது. எதிர்ப்புகளையும் தாண்டி கடுமையான உழைப்பு, அதாவது 2025 வந்து கடுமையான உழைப்பாக இருக்கும். 2026 தொழில் ரீதியாக கடுமையான முன்னேற்றமாக இருக்கும். இதை நல்லா மனசில் வச்சுக்கோங்க. இந்த அது மட்டும் இல்லை, உங்களுக்கு இப்போ வந்து ஜென்மத்தில் கேது இருக்குது, 7ல் ராகு இருக்குது. இது 3ஆம் மாதம் சனி பெயர்ச்சி நடக்கிறது. 5ஆம் மாதம் வரைக்கும் ராகுவும் சனியும் சேர்ந்துருக்காங்க. இந்த 3ஆம் மாதம் 5ஆம் மாதம் வரைக்கும் உடல்நிலை ரீதியாக குடும்பத்தில் இது மாதிரில வாக்குவாதங்களை குறைச்சிக்கோங்க. உடல் ரீதியாக வந்து பிரச்சனைகள் ஏற்படும். மனசில் வந்து ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் ஏற்படும். எதை எப்படி பண்ணுறதுன்னு குழப்பம், கண்ணை கட்டி காட்டில் விட்டா மாதிரி இருக்கும். குழப்பமான ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். ஆனால் 5ஆம் மாதத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை மாற்றம் எல்லாமே நடந்துடும். வேலையை விட்டுருப்பீங்க, அடுத்த வேலை தேடிட்டு இருப்பீங்க, கிடைச்சிருக்காது, பயமாக இருக்கும், அதெல்லாம் கிடைக்கும். அது மாதிரி வந்து ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலை மாறி இருப்பீங்க, அந்த வேலையிலையும் உங்களுக்கு பிரச்சனை வரும். அதுக்கு முன்னால் பார்த்த வேலையை தேவையில்லாமடான்னு நினைப்பீங்க, அதெல்லாம் சரியாயிடும். 5ஆம் மாதத்துக்கு மேலே அதெல்லாம் சரியாயிடும். பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருப்பீங்க, தெரியாதனமாக பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டோமோ, நம்ம வேலை பார்த்தாலே நிம்மதியாக இருந்திருக்கலாமோ அப்படின்னு நினைப்பீங்க, அதெல்லாம் சரியாக போயிடும் 5ஆம் மாதத்துக்கு மேலே. ஸோ இப்படி வந்து எல்லா வகையிலையும் 5ஆம் மாதத்துக்கு மேலே உங்களுக்கு இல்லாட்டினா வேலை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, அதில் கஷ்டம் இருக்கும், வேலை மாறணும்னு நினைப்பீங்க, வேலை கிடைக்காம இருந்திருக்கும். இப்போ வந்து அது வேலை கிடைக்கும். வேலை கிடைச்சி நீங்கள் மாறுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ இது மாதிரி வந்து கண்டினியூஸாக பார்த்தோம்னா இந்த சனி பெயர்ச்சி பல வகைகளில் உங்களுக்கு பாசிட்டிவாகவே இருக்குது. ராகு கேது வேறு 6, 12 வர்றதுனால வீட்டில் யாருன்னு ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் உடல்நிலை கோளாறுகள், மருத்துவ செலவினங்கள் அப்படின்னு வரும். kanni ராசியை சேர்ந்த பல அன்பர்களுக்கு அம்மாவுக்கோ இல்லை அப்பாவுக்கோ கர்மம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் வருது. அதை வந்து நீங்கள் பார்த்துக்கணும். ஏன்னா 10வது கர்மஸ்தானத்தில் குரு பகவான் வராரு. இவர் 4வது வீட்டுக்கு அதிபதியாக இருக்கார். அப்படிப்பட்ட ஒரு 10வது வீட்டுக்கு வர்றதுனால 4ன்றது தாய் ஸ்தானத்தை குறிக்கும். அதனால நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து அம்மாவுக்கு உடம்பு முடியலன்னு உடனே கொண்டு போய் மருத்துவ டாக்டர்கிட்ட காமிச்சு பார்த்துக்குங்க. அது வரைக்கும் புரிஞ்சுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த காலகட்டங்களில் நீங்கள் வந்து அவங்களுக்கும் ஆயுளில் பலம் இல்லைன்னா தான் இதான தவறாக நடக்கலாமே தவிர மற்றபடி அம்மாவுக்கு வந்து உடல்நிலை கோளாறுகள், உயிருக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய அளவுக்கு பிரச்சனைகள் இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இதை பற்றி நீங்கள் பயப்பட வேண்டாம். பல பேருக்கு வந்து அப்படிலாம் நடக்கிறது கிடையாது. ஏன்னா வந்து அவங்களுடைய ஒருத்தருக்கு 4-5 குழந்தைங்க இருந்தாங்கன்னா 4-5 குழந்தைங்களும் ஒரே டயத்தில் அது மாதிரி இருக்கணும் இல்லையா? அப்படி ஒரு காலம் வர வரைக்கும் அவங்களுக்கு ஒன்றும் ஆகாது. அது மட்டும் இல்லை, அவங்க ஜாதகத்துலேயும் ஆயுள் ஸ்தானத்துக்கு வந்து பிரச்சனை வரணும். இப்படி எல்லாமே சேர்ந்தாதான் ஒரு காரியம் நடக்கும். நீங்கள் அதனால் வந்து நீங்கள் நான் சொன்னதை மட்டும் வச்சு ஒன்றும் பயந்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து அதை ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு தான் இதெல்லாம் நம்ம சொல்கிறோம். நீங்களே உங்கள் காலங்களை ஆராய்ச்சி பண்ணிக்கோங்க. உடம்பு சரியில்லைன்னா உடனே டாக்டர்கிட்ட காமிச்சு மருத்துவம் காமிச்சு என்னவோ ட்ரீட்மெண்ட் பண்ணி கொண்டு வந்து விட்ருங்க. இதுதான் நான் சொல்ல வந்தது. மற்றபடி இவங்களுக்கு வந்து வீட்டில் குடும்பத்தில் வாக்குவாதங்கள்லாம் அதெல்லாம் ஏற்கனவே இருந்திருக்கும், பிரச்சனை இருந்திருக்கும். இப்போ வந்து அவங்க அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக மாறிடுவாங்க. தொழிலாளர்கள் ரீதியாக கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். உங்கள்கிட்ட வேலை பார்க்குற தொழிலாளர்கள் ரீதியாக கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். பார்ட்னர்ஷிப் பிரச்சனைகள் கொஞ்சம் இருக்கும். இதெல்லாம் வந்து நீங்கள் ஹேண்டில் பண்ணுறது தான். நிச்சயமாக புத்திசாலித்தனமாக ஹேண்டில் பண்ணிடுவீங்க. 5ஆம் மாதத்துக்கு மேலே 5ஆம் மாதத்துல அத்தனை வந்து தூள் பண்ணிடுவீங்க. எல்லாத்தையும் இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணக்கூடிய புத்திசாலித்தனமும் தைரியமும் உத்வேகமும் உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ அதெல்லாம் வந்து ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடுவீங்க. பொதுவாக நீங்கள் கொஞ்சம் தூக்கத்துக்கு அதிக விருப்பமான ஆள். அதனால் வந்து காரியங்களை தள்ளி போடுவீங்க. தள்ளி போடாமல் டக்கு டக்குன்னு அந்தந்த அந்தந்த டயத்துக்கு அந்தந்த காரியங்களை பண்ணிட்டாலே பல பிரச்சனைகள்லேருந்து உங்களுக்கு சால்வ் ஆகும். இந்த ராசியை சேர்ந்த பெண்களுக்கு பார்த்தோம்னா உடல்நிலை கோளாறுகள் இருந்துகிட்டே இருக்கும். வயிறு சம்மந்தப்பட்ட இடங்கள் பிரச்சனைகள் இருக்கும். மென்ஸ்ட்ருவல் ப்ராப்ளங்கள் இருக்கும். இதெல்லாம் வந்து தீந்துரும். 5ஆம் மாதத்துக்கு மேலே உங்களுக்கு அந்த பிரச்சனைகள்லாம் இருக்காது. அது மாதிரி வந்து உடல்நிலை கோளாறுகள்லேருந்து உங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கும். ஆனால் கை கால் அசதி, கை கால் வலி இந்த மாதிரியான பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சில பேருக்கு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். ஒரு சில பேர் ஸ்கின் வந்து அலர்ஜிஸ் இருக்கும். இவங்க இதெல்லாம் வந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதே மாதிரி மாணவ செல்வங்களுக்கு உங்களுக்கு ரொம்ப நல்ல காலங்க. மாணவ செல்வங்கள் ரொம்ப அருமையான காலங்க, சூப்பராக இருக்குங்க. நீங்கள் நினச்ச காரியம் ஜெயிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பல பேருக்கு வந்து இந்த வருஷம் 2025வது வருஷம் அக்டோபர்லேருந்து டிசம்பருக்குள்ளே நீங்கள் படித்து முடிக்கிற ஸ்டேஜில் இருந்தீங்கன்னா கேம்பஸ் இன்டர்வியூவில் நல்ல வேலையெல்லாம் கிடச்சிருங்க கன்னிராசி சேர்ந்த அன்பர்களுக்கு. அது மாதிரி மாணவ செல்வங்களுக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. உடல்நிலை சம்மந்தப்பட்ட விஷயங்களை மட்டும்தான் நான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். நல்ல ஃபைபர் ஃபுட் இதெல்லாம் சாப்பிடுங்க. இது மாதிரிலாம் பண்ணிங்கனாலே உங்களுக்கு நல்லா இருக்கும். உங்கள் ராசிக்கு அதிபதி பெருமாள் அப்படின்றதுனால ஒவ்வொரு சனிக்கிழமையும் பெருமாள் கோயிலுக்கு போங்க. அது மாதிரி வந்து முடிஞ்சால் மாதத்தில் உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்தி வேண்டிங்க. இது மாதிரி வேண்டிங்கனால இந்த சனி பகவானால் வரக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து முக்கால்வாசி குறைஞ்சிரும். வாழ்க்கையில் எல்லா விதமான நல்ல பலன்களே உங்களுக்கு நடக்கும். பொதுவாக அந்த கன்னிராசியில் பொதுவாக இந்த சனி பெயர்ச்சினால உங்களுக்கு வந்து கண்டகச்சனி நடக்குது. இந்த கண்டகச்சனி நடக்கக்கூடிய காலகட்டங்களில் எல்லா ராசிக்கும் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நல்ல பலன்கள் பெறக்கூடிய ராசிகள்னா ரிஷபம், கடகம், துலாம், மகரம் இதெல்லாம் நல்ல பலன்கள் பெறும். கொஞ்சம் கஷ்டமான பலன்களை பெறப்போகக்கூடிய ராசிகள் மிதுனம், kanni, மீனம், தனுசு இதுக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டமான பலன்களாக இருக்கும். சுமாரான பலன்களை பெறக்கூடிய ராசிகள்னா மேஷம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் இதுக்கெல்லாம் சுமாரான பலன்கள் நடக்கும். இந்த மாதிரி வந்து சனி பெயர்ச்சியில் இந்த மாதிரி பலன்கள் நடக்கும். நான் சொன்ன மாதிரி நீங்கள் பரிகாரம் பண்ணிட்டீங்கனாலே பொதுவாக வந்து இந்த சனி பெயர்ச்சியில் பெரிய பிரச்சனைகள் இருக்காது. மனசை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க, நெகட்டிவ் தாட்ஸை தள்ளி போடுங்க, உழைக்கிறதுக்கு அதிக முன்னுரிமை கொடுங்க. இது மூணும் செஞ்சிருந்தாலே இந்த sani peyarchi உங்களுக்கு மிக நல்ல பயிற்சி அமையட்டும். நான் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.